அமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்த பொழுது சென்னை செங்கல்பட்டு உயர்மட்ட பாலம், மதுரவாயல் காஞ்சிபுரம் உயர்மட்ட பாலம் இதையெல்லாம் கேட்டிருக்கிறார். மகிழ்ச்சி. அதே சமயத்திலே சேலம் சென்னை எட்டு வழிச்சாலை என்பது அதாவது வளர்ச்சிக்கு சேலத்துக்காக மட்டுமல்ல, தருமபுரியினுடைய உள்பகுதி, திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய உள்பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய உள்பகுதி, அந்த உள்பகுதிகள் இதுவரைக்கும் வளர்ச்சியில குறைந்திருக்கிறது. அவற்றையெல்லாம் வளர வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த சாலை தேவைப்படும். கிராமப்புறத்தினுடைய தொழில் வளர்ச்சியை உறுதி செய்வதற்கு கண்டிப்பாக அரசு முயற்சிக்க வேண்டும். கை கைடன்ஸ் செல் மிகச் சிறப்பாக செயல்படுகிறது, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒன் ட்ரில்லியன் பொருளாதாரத்தை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கைடன்ஸ் செல் அதனுடைய சிறப்பான செயல்பாடு உறுதி செய்யும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதே போல சிங்கிள் விண்டோ மிக அருமையாக செயல்படுகிறது, எல்லோரும் பாராட்டுகின்ற வகையிலே இன்றைக்கு செயல்படுகிறது. அதே போல மெத்தனால் இருபது மெத்தனால் தயாரித்தால் பல்வேறு தொழிற்சாலைகள் வரும். இருபது ஆண்டுகளாக அதுக்கான அனுமதி கிடையாது. இப்போது மெத்தனாலை அனுமதிப்பதற்கான அந்த கோப்பு வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. சீக்கிரம் அனுமதி வந்துவிடும் என்ற செய்தி எனக்கு கிடைத்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி.